அந்த சிவபெருமாள் கணக்கெடுத்து ஆதி கிழவன் ஒன்பது கம்பளத்தார் வம்சத்தை காக்கும் போது என் பாடு
உன் புள்ளோடு கூப்பிடு.
அந்த ஆந்திரா குலத்தை விட்டு அந்த குத்து பொல்லாரிய விட்டு முத்து மலையை விட்டு இறங்கி அந்த முத்தமாள் என்று சக்கமாள் என்று பேர் உடுத்து அந்த முத்துப்பட்டி கிராமத்தை விட்டு அந்த முத்தலைய கூப்பிட்டு அந்த முத்து கருப்புனால அந்த சந்தன கருப்பு வெள்ள குதிரையில நம் மலையாளத்தை விட்டு வரும்போதே
கருப்பே ஏற்று பண்ணாங்க.
அந்த பிரபாலோட குதிரை ஓட்டி
ஆமா,
அந்த இருபத்தாறு பந்தியில
போடுங்கம்மா, ஏம்மா கொலை போடுங்க.
அந்த கம்மா கரையில ஐயா குடவரையா சாட்சிவாப்பா அந்த மக்களை காக்கவே அந்த லாட சன்னி ஆசியோட ஊம கருப்பனோட என் முத்து கருப்பனோட என் பெரிய கருப்பனோட நீ வெள்ள குதிரையில உன் பெட்டி வருதுடா மகனே. இந்த அத்தி குளத்து கம்மாக்கரையில என் பிரமே படுத்து உறங்குறையா, படுத்து உறங்குறியா மக்களை காக்காம
போடுங்கம்மா, போடுங்கம்மா.
நீ வெள்ள குதிரை உன் உருமா எங்க உன் எத்த பங்காலும் ஐயா குணவரையா சாட்சி பாப்பா புறமே. இந்த ஆத்தி குளத்தி கொடிமேல் பிறந்த ஐயனார் அந்த ஐயா குணவரையில நீ மக்களை காக்கணுமாப்பா. மக்களுக்கு நீ பெரிய ஆளு, அண்ணாமார்கள தம்பிமார்கள நீ தம்பிகளை காத்து வர்றவரு தீப்பந்த பறக்குமுடா. ஆ ஆ நீ வாக்கு மாற ராஜே. ஆ அப்படியா?
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா. ஐயா யாரு? புடிங்க புடிங்க. ஐயா யாரு?
ஏவா
ஐயா காக்கலே.
ஏவா
ஆ
துண்ணூறு வாங்கி சும்மா உட்கார வைங்க, உட்கார வைங்க, உட்கார வைங்க.
ஏவா, நானே
ஆ
இருக்கட்டும் இருக்கட்டும், உட்கார வைங்க, உட்கார வைங்க.
இந்த ஓட்ட மண்டலத்தில்
பூசாரி துண்ணூரை போட்டு விடுங்க,
ஆ ஓட்ட மண்டலத்தில் ஆ
குடியிருக்கக்கூடிய ஆமா
நல்லபடியா உட்காரட்டும்.
மூணு பட்ட பிராமண
ஆ பிராமண மக்களை காக்கணும், உன் கலரியை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும். நீ தான் முன்னால் வரணும்.
நல்லபடியா என் மக்களை
ஆ
நானே
நீதானே ராசே.
நான் அந்த ஓட்ட மன்றத்தை இருக்கையில்
ஆ
எனக்கு இப்போ நல்லபடியாக நீ நினைத்து இந்த இடத்த சீரஞ்சிறப்புமா எல்லா மக்களும் என்னைய இந்த பிராமணே இந்த மக்களை எல்லாம் நல்லா கட்டி காப்பேன்.
ஆ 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 சரி.
எந்த மக்களுக்கும் எந்த குறை இல்லாம நான் பிச்சை அள்ளி போடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ
நான் பூமியிலிருந்து எந்த இடத்துக்கு போனாலும் எல்லா மக்களும் நல்லபடியாக காப்பேன்.
ஆ ஆ சரி.
நல்ல சீரஞ்சிறப்போடு கொண்டு வருவேன்.
போடுறோம். சரி.
நான் இந்த இடத்துல உட்கார்ந்து நல்லா தவம் பண்ணி எனக்குண்டு இந்த இடத்து இந்த ஆலயத்துக்கு கொச்சை பிடிச்சி கம்பு பிடிச்சி இந்த இடத்துக்கு இங்கே கொண்டாந்து என்னைய உட்கார வச்சது.
ஆ சரி. ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ சரி.
முன்னொரு காலத்தில் நல்லா கேளு, இந்த ஆலயத்தில் முன்னொரு காலத்தில் என் ஜியாம் பாட்டன் காலத்தில்
ஆ ஆ ஆ ஆ
மூணே மூணு கலரிதே என்னுடைய ஆசாங்க ஆடி அலங்கரிச்சு எல்லாம் சீரும் சிறப்போடு நடந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு முன்னாடி நானும் நான் தடம் புரண்டு நான் இடம் விட்டு இடம் போயிருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அன்னைக்கு சமய காலத்தில் மறுபடியும் இந்த இடத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி இந்த கிராமத்து மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து என்னைய கொண்டணைச்சு இந்த மாதிரி ஒரு சபாகரம் வச்சு நல்ல முறையில் வணங்கையில் அப்போ சொன்னானே முத்தையன், அதே வார்த்தை என்னையவோ நான் இந்த இடத்துல இல்லாமல் நானும் நானும்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பிராமணன்
சரி
கம்பளத்தால் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய தெய்வம் இந்த பிராமணன் அன்னைக்கு கிளம்புறண்டு நானும்.
சரி. ஆ ஆ
ஆனால் அன்னைக்கு நீ பசியமத்த நாதே இல்லை இந்த இடத்துல.
ஆ ஆ ஆ சரி.
நானும் பொறுத்தே இருந்தேன், பொறுமைக்கு எல்லை இல்லை.
ஆ ஆ ஆ
அது அன்னைக்கு நீ பள்ளிமைய கொண்டு நினைச்சா அவனையும் கட்டி காத்தேன்.
ஆ
நல்ல கொண்டு வந்தேன். அடுத்து இந்த இடத்துல இதே என் தங்க இருளாயி என்னைய கூப்பிடும் போது மாறியா நின்றுது. சரி முந்தைய இருந்துதான் அழைச்சா அந்த நிமிஷமே எனக்கு பிடிச்ச என் தங்கையா இருக்குன்னு சொல்லி இவனை நான் இருளாயின்னு சொல்லி பிடிச்சி உட்கார வச்சேன்.
சரி
அதுக்கு பிறகு இந்த கிராமமும் ஓரளவுக்கு அது பட்டினி பசி இல்லாமல் நல்லாத்தான் இருக்கு.
சரி
அது எந்த குழந்தையும் அது மடி காய்க்காம இல்லை. அது எந்த குழந்தைக்கும் ஏதாவது ஒரு பிச்சை அள்ளி போட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
ரைட்டு, அதுதானே வேணும்.
என்னை நம்பி வந்த மக்கள் அது முத பிச்சை, அது முந்த பிச்சை தாண்டா.
வேட்டம்ல நம்ம வந்து கொடுத்தா வச்சு கொடு.
சரியா, நீ தானே கொடுக்கணும்.
அதுதான் வேணும்.
எங்களுக்கு என்ன நரகமத்துக்கு என்ன தெரியும்?
அதே மாதிரி
சரி.
இந்த இடத்துல என் பெரிய கருப்பு நல்லா நின்று சாம்பலம் வாக்கோ நல்லா கேட்டுக்கோ, வாக்கோ சத்தியம் தவறாம நீதி தவறாம அது தர்மத்தோட கொடுக்கக்கூடியது பெரிய கருப்பு.
சரி.
பெரிய கருப்புனுக்கு அடுத்து என் தங்க இருளாயி, இருளாய்க்கு அடுத்து கண்ணூர் முத்தையா அவனும் ரெண்டு சாம்பை கொடுத்தான்னா நான் வீண் போகாது. என் சன்னாசி இருக்கானே பஞ்சாச்சாரம் அணிஞ்சு நான் விபூதியை அள்ளி.